Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல முத்துக்குமரன் மாஸ் பண்ணிட்டார் அப்படின்னே சொல்லாங்க. அவனை பொறுத்தளவுல கடைசி நாள் வர, அதாவது அவன் தான் டைட்டில் வின்னர் ஆயிருவான் அப்படிங்கிறது அவனுக்கே தெரியும். உள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு ஓட்டு போடுற மக்களுக்கு நான் உண்மையா இருக்கணும், அவங்கள பெருமைப்படுத்துற மாதிரி நான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும், பரவாயில்லடா சூப்பரா விளையாடுறான், இவனுக்கு ஓட்டு போடுறது ஒர்த்து தான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செம ரிஸ்க் எடுத்தான். பார்க்கும்போது நமக்கு கதி கலங்கிச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. எதுக்கு முத்துக்குமாரா இப்படி ஒரு முடிவு எடுக்கிற? ஜஸ்ட் மிஸ் ஆனா கூட உன்னை நம்பி உனக்காக இவ்வளவு நாள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற மக்களோட மனநிலை என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி பதறணும். ஆனா முத்துக்குமாரனை பொறுத்தளவுல வேற லெவல்ல மாஸ் பண்ணிட்டார் அப்படின்னே சொல்லலாம். மின்னல் வேகத்துல போயிட்டு வரான், வேற லெவல். அதே மாதிரியே இன்னைக்கான எபிசோட்ல அன்ஷிதா அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் உள்ள வந்தாங்க. அதாவது நாய் வாழ நிமித்த முடியாது அப்படிங்கிற சொல்லுவாங்க. இந்த அன்ஷிதாவெல்லாம் திருத்தவே முடியாதுங்க. இவளை பொறுத்தளவுல மனசுக்குள்ள முழுக்க முழுக்க வன்மத்தை வச்சுட்டு திரியிற ஒரு கேவலமான போட்டியாளர். சரிப்பா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடியே இந்த வீடியோவை பாக்குற எல்லாருக்குமே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது ஆண் போட்டியாளர்கள் எவனாவது தப்பு பண்ணா அப்படின்னா அவனை என்னதான் கழுவி ஊத்துனாலும் யாருமே வரமாட்டாங்க. அதே நேரத்துல பெண் போட்டியாளர்கள் செய்யற தவறுகளை ஏதாவது சொல்லிட்டோம் அப்படின்னா பெண்களை இழிவுபடுத்துறான் அப்படிங்கிற மாதிரி கீழே கமெண்ட்ல வந்து கதறது. எப்ப அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிக்கங்க. அதே நீங்க தானே சொல்றீங்க ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை இருக்குது, பெண் இப்படிதான் ஆடை போடணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ரூல்ஸும் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அதே தான்ப்பா நானும் சொல்ல வர்றேன். ஆணா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, தப்பு பண்ணா தப்பு தான். நான் தானே சொன்னேன். சௌந்தர்யா போடுற ஆடைய விமர்சிக்கிற சத்யா அவனும் ஆடைய சரியாதான் போடணும், ஆபாசம் அப்படிங்கிறது ஆணுக்கும் இருக்கு பெண்ணுக்கும் இருக்குது அப்படிங்கறத நான் தான் சொன்னேன். அந்த வகையில ஆணா இருந்தாலும் சரிதான் பெண்ணா இருந்தாலும் சரிதான், எல்லாருமே போட்டியாளர்கள். யாரு தப்பு பண்ணாலும் கிழிச்சு எறியப்படும். அதுலயும் இந்த அன்ஷிதா பண்ணது எச்ச வேலை அப்படின்னே சொல்லலாம். அதாவது அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு நமக்கு ஏதாவது தகுதி இருக்கணும். நம்ம தவறு பண்ணாம இருந்தா மட்டும்தான் அடுத்தவங்களை குறைய சொல்லணும். இந்த அன்ஷிதாவை பொறுத்தளவுல முதல்ல எக்ஸ் காதலருக்கு கை கொடுக்கறாங்க. யாருக்கு? அர்ணவுக்கு தான். அவன் முன்னாடியே புது காதல்னு கட்டி பிடிக்கிறாங்க. ஏமா என்னம்மா சீ, பாக்குறதுக்கு கேவலமா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதுல கேவலம் ஒண்ணும் இல்ல, நவயுகம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லலாம். நானும் இல்லைன்னு சொல்லுங்க. அது எப்படிங்க, மத்த பொண்ணுங்க பண்ணா நல்லா இருக்கும். அதே இது தன்னோட கணவரை வளைச்சு போடுறதுக்கு ஏதாவது ஒரு பொண்ணு ட்ரை பண்ணா அப்படின்னா அப்பதான் பத்திக்கிட்டு எரியும். அந்த வேலையை தானே அன்ஷிதா பண்ணா. அர்ணவ் பொண்டாட்டிக்கிட்ட அன்ஷிதா பேசாத பேச்சாங்க. இப்போ அர்ணவுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி எல்லாம் கொடுத்திருந்தா அதே அன்ஷிதா தான் விஷால் கிட்ட என்னோட எக்ஸ் அர்ணவ் அப்படிங்கறத சொன்னதா விஷால் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள சொன்னாரு. 63 கேமரா முன்னாடி தான் விஷால் சொன்னாரு. இத பல கோடி மக்கள் பார்த்தாச்சு. இதுக்கு மேலையும் இந்த அன்ஷிதாவோட கேவலமான பொய்களை நம்பி ஏமாறுற அளவுக்கு நம்ம முட்டாள் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, தமிழ் மக்களை பொறுத்தளவுல பொதுவாவே ரஜினி சார் சொல்ற மாதிரி தான் அந்த நண்டு கதையை சொல்லலாம். நம்மள இருந்து ஒருத்தன் முன்னேற கூடாது, அவன் காலை பிடிச்சு எப்படியாவது கீழே தள்ளி விடணும் அப்படிங்கறத எண்ணமா இருக்குது. அதே நேரத்துல கன்னடக்காரனா இருக்கட்டும் தெலுங்குக்காரனா இருக்கட்டும் இங்க வந்து ஆடாத ஆட்டம்லாம் ஆடிக்கிட்டு இருக்கான். யார சொல்றேன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்படி பிறமொழியில இருந்து தமிழ் Bigg Boss ஷோல விளையாண்டுகிட்டு இருக்கவன் எல்லாவனும் பிஆர் டீம் வச்சிருக்கான். அதையும் அன்ஷிதா தான் இந்த இடத்துல சொல்றா. அதாவது சௌந்தர்யா பிஆர் டீம் வச்சிருக்கிறது உண்மைதான், அதே நேரத்துல ஜாக்லினும் பிஆர் டீம் வச்சுட்டு தான் விளையாண்டுகிட்டு இருக்கா. அவளோட பிஆர் டீம் வந்து அவளை நான் நடிக்கிறேன்னு சொன்னதுக்கு என்ன போட்டு பொளந்திருக்காங்க, அதுக்கு என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இவ்வளவு சொன்ன அன்ஷிதா ஜாக்லினை எந்த இடத்துல இழிவுபடுத்தல. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்குது. எல்லாருமே பிறமொழிக்காரர்கள். அவங்க யாரை டார்கெட் பண்ணுவாங்க? தமிழனை தான் டார்கெட் பண்ணுவாங்க. அவன் தானே இளிச்சவாயி. பாக்குற ஆடியன்ஸுமே நண்டு கதையில வர்ற நண்டு மாதிரி அவன் கெட்டா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தா இனிமேலும் நம்மள எல்லாரையும் காலி பண்ணிடுவாங்க. அதனால கொஞ்சமாவது முழிச்சிருந்து தமிழர்கள் முழுமையா தமிழர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. தமிழன் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நான் சப்போர்ட் பண்ண சொல்லல, திறமை உள்ளவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எந்த திறமையும் இல்லாம அடுத்தவனை கெடுத்து கேம் ஆடுறவங்க நிறைய பேர் இருக்கும்போது அவனோட திறமையை மட்டுமே வச்சு விளையாடுறவன் தான் முத்துக்குமரன். அது மட்டும் இல்லாம தனக்கு ஓட்டு போடுற மக்களுக்காக ஒவ்வொரு நொடியும் அவன் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு அவன் எடுத்த ரிஸ்க் கிட்டத்தட்ட நெருப்பு குழியில விழுறதுக்கு சமமான ஒரு ரிஸ்க் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு மக்களுக்கு உண்மையா இருக்கிறவனுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இதுல என்ன பிஆர் டீம்னு சொல்றதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லைங்க. சுனிதாவே ஓப்பனா அடிக்கிறாங்க. எனக்கா இருக்கட்டும், ரவீந்தருக்கா இருக்கட்டும், இல்லைன்னா சாச்சனாவுக்கா இருக்கட்டும், எங்களுக்கு முத்துக்குமரன் தான் ஜெயிக்கணும். நாங்க காசு வாங்கிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணல, எங்களுக்கு அவனோட கேம் பிடிச்சிருக்கு, எங்களுக்கு அவனோட நேர்மை பிடிச்சிருக்கு, அதனால அவன் தான் ஜெயிக்கணும். இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய பேர் பணத்திமிர்ல பணத்தை வச்சு கேம் ஆடிட்டு இருக்காங்க, அதனாலதான் அவங்களோட கேமை உடைச்சோம் அப்படிங்கிற மாதிரி சுனிதா சொல்றாங்க. சுனிதாவை பொறுத்தளவுல தமிழ் மக்கள் மேல பற்று இருக்குங்க. அவங்கள இவ்வளவு நாளா வாழ வைக்கிறதே தமிழர்கள் தான். அந்த ஒரு எண்ணம் இருக்குது. அவங்கள பொறுத்தளவுல குறுக்கு வழியில முன்னுக்கு வரல, அவங்க அப்பா அம்மா ஒன்னும் பணத்தை வச்சு இவங்களை முன்னுக்கு கொண்டு வரல, கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவங்க. அப்படி கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவங்களுக்கு தான் முத்துக்குமாரன மாதிரி மிடில் கிளாஸ்ல இருந்து முன்னுக்கு வர்றவனோட வழி தெரியும். மத்தபடி பணத்தாலேயோ இன்ஃபுளுயன்ஸாலேயோ முன்னேறினவங்களுக்கு உழைப்போட அருமை தெரியாது அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் ஓவராவே நீட்டி முழங்கிட்டேன். வாங்க இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா போட்டியாளர்கள் எல்லாருக்குமே சொமேட்டோவோட ஸ்பான்சர்ஷிப்ல ஃபுட் எல்லாமே வருது. அதாவது பொங்கல் இல்லங்க, அதனால எல்லாருக்குமே சொமேட்டோ சார்பா சாப்பாடு எல்லாம் வருது. எல்லாருமே செம ஹாப்பி ஆறாங்க.
அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கோவா கேங்ல இருக்கிற 3 பேர் உட்கார்ந்திருக்காங்க. அவங்க கூடயே சிவாவும் உட்கார்ந்திருக்காரு. வேற யாரும் இல்லைங்க, கலர் குருவி ரயான், தற்குறி சௌந்தர்யா, துரோகி ஜாக்லின், இந்த 4 பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல ரயான் வந்து கதறிட்டு இருக்காரு. அதாவது ரஞ்சித் சொன்ன கதையில என்ன போட்டு பொளந்துட்டாரு. அவர் வந்து ஒரு குதிரை கதை சொன்னாரு. அந்த கதையை சொல்லும் போது எனக்கு குத்துற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். வேற ஒண்ணும் இல்லைங்க, ரயானை பொறுத்தளவுல தகுதியே இல்லாம ஃபைனல் வீக்குக்கு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ற மாதிரி தான் ரஞ்சித்தோட கதை அமைஞ்சு. நம்மளும் அதே தான் சொல்லிட்டு இருக்கோம். நமக்கும் அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. டிடிஎஃப் டாஸ்க்லயே அவன் பல தில்லாலங்கடி வேலைகள் பண்ணி தான் ஜெயிச்சான். மாமா டிவியை பொறுத்தளவுல நம்ம சேனல்ல தான் வேலை பாக்குறான், விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டையும் கொடுத்துட்டானுங்க. இதை கேலி கிண்டல் பண்ற மாதிரி தான் ரஞ்சித்தோட கதை அமைஞ்சு. அதை சொல்லி ரயான் வந்து புலம்பிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து உனக்காக நான் பேசுவேண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இத பார்த்து கத்துக்கங்கடா. யார கத்துக்க சொல்றேன்? தமிழர்களை தான்ப்பா கத்துக்க சொல்றேன். ரயானும் தெலுங்கு, ஜாக்லினும் தெலுங்கு, எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு சப்போர்ட்டா இருக்காங்கன்னு பாத்தீங்களா? நம்மளும் இருக்கமே. என்னங்க சொல்ல, எல்லாரையும் சொல்லுங்க. நம்ம சேனல்லையே நிறைய பேர் முத்துவுக்கு சப்போர்ட் பண்றீங்க, முத்துவுக்கு பிஆர் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்றீங்க. எனக்குமே பார்க்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. நம்மள மாதிரி யோசிக்கிற சில நண்பர்களும் இருக்காங்க அப்படிங்கறத பார்க்கும்போது எனக்குமே ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. அந்த ஆதரவை முழுமையா கொடுப்போம் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த கலர் குருவியை பொறுத்தளவுல கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்கான். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சீசன் 5 ஓட டைட்டில் வின்னர் ராஜு வர்றாரு. வேற எதுக்கு வர்றாரு? அவரோட பட ப்ரொமோஷனுக்காக வர்றாரு. ராஜுவை பொறுத்தளவுல செமையா ஃபன் பண்ணாரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராஜுவுக்குமே முத்துக்குமாரன் தான் பிடிச்சிருக்கு. அவர் பேசுறதா இருக்கட்டும், பழகுறதா இருக்கட்டும், ரொம்பவே ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எனக்குமே ராஜுவை ஒரு சிறந்த என்டர்டெய்னரா பிடிக்கும். மத்தபடி சீசன் 5ல நரியங்கா அப்படிங்கிற ஒரு போட்டியாளருக்கு ராஜு வந்து தரமான பதிலடி கொடுத்து டைட்டில் வின்னர் பட்டத்தை வாங்கியிருப்பாரு. அந்த சீசன்ல எவ்வளவு கொடுமையா போச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். மாமா டிவியை பொறுத்தளவுல இந்த சீசன்ல ஜாக்லினை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு மாமா வேலைகள் பார்த்தாங்களோ அதே மாதிரியே சீசன் 5ல நரியங்காவை காப்பாத்துறதுக்காகவும் பல தந்திரங்களை முயற்சி பண்ணானுங்க. இருந்தாலும் மக்கள் ஆதரவோட ராஜு டைட்டில் வின்னர் ஆனாரு. அவரை பொறுத்தளவுல அவர் நடிச்ச பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிற படத்தோட ப்ரொமோஷனுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு. செம ஃபன்னா என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா ராஜு வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறமா ஊர்கிழவி பவித்ராவை பொறுத்தளவுல புழு புழுன்னு புலம்பிக்கிட்டே இருக்குது. வேற ஒண்ணும் கிடையாதுங்க. ராஜு போன உடனே கிச்சன் ஏரியால கசகசன்னு கிடக்குது. எல்லாத்தையும் கிளீன் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா போறாங்க. அவங்க போன உடனே அவங்களுக்கு சப்போர்ட்டா முத்துவா இருக்கட்டும், வர்ஷினியா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க. இருந்தாலும் பவித்ரா வந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணோம், யாருமே வரமாட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இத பார்த்த உடனே ஜாக்லினா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பொங்கிட்டு வருது. என்னடா இப்பந்தாண்டா ராஜு போனாரு, ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்துட்டு வர்றதுக்கு கூட பவித்ரா ஏத்துக்க மாட்டுக்காளே, அவ சொன்ன உடனே போயிடணுமா, எல்லாரும் அவள மாதிரியா இருப்பாங்க, அவளுக்கு கிளீனா இல்ல அப்படின்னா அவளுக்கு ஒத்து வராது, நம்ம அப்படியா அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு சைடு இருந்து புலம்பிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல பல வாக்குவாதங்கள் வருது. முத்துக்குமரன் சொல்றாரு, ஏம்மா உனக்கு கிளீன் பண்ண முடியும்னா கிளீன் பண்ணு, உனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உன் கூட வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அதை விட்டுட்டு இப்படி புலம்பிட்டு இருக்கதா இருக்கட்டும், இல்லைன்னா கூப்பிட்டா யாரும் வரமாட்டுக்காங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், மத்தவங்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசுறாரு. இருந்தாலும் இந்த ஊர்க்கலவியை பொறுத்தளவுல பொல பொலன்னு புலம்பிக்கிட்டே இருந்துச்சு. பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே ஃபைனல் வீக்குக்கு வர்றதுக்கு பவித்ராவுக்கு என்னங்க தகுதி இருக்குது? திங்க தூங்க வீட சுத்தம் பண்ண, இதை தவிர என்ன பண்ணாங்க? தின்ன சோறு செரிக்கிறதுக்காக ஒவ்வொரு மூலையில உட்கார்ந்து புரணி தான் பேசிட்டு இருந்தாங்க, வேற எதுவும் பண்ணல. அவங்களையும் ஃபைனல் வீக்குக்கு கொண்டு வந்திருக்கானுங்க. கால கொடுமை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பவித்ராவுக்கு தர்ஷிகா வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க. உனக்கு எல்லா இடமும் கிளீனா இருக்கணும்னா நீ கிளீன் பண்ணு, அதுக்காக மத்தவங்களை குறை சொல்றது தப்பா இருக்குது. அவங்களுமே ராஜு போனதுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலான்னு தானே உட்கார்ந்தாங்க, அந்த இடத்துல நீ பேசுனது தப்பா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா புரிய வைக்க முயற்சி பண்றாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல அழுது ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. உண்மையாவே பவித்ரா பண்ற விஷயங்கள் பாக்குற நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே எனக்கு கிடையாது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்து ஆனந்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து பவித்ராவை தான் கழுவி ஊத்திட்டு இருக்காரு. அந்த பிள்ளைய பொறுத்தளவுல எப்பவுமே சுத்தமா இருக்கணும்னு நினைக்குது. பவித்ரா பண்றது தப்புலாம் கிடையாது. அதே நேரத்துல அவங்கள மாதிரியே எல்லாரும் இருக்கணும்னு நினைச்சா எப்படி? இல்லன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், எல்லாரையும் கூப்பிடணும், அது வரை வெயிட் பண்ணணும், அவங்களுக்கும் கொஞ்சம் டைம்லாம் எடுக்கும்ல. இவங்க நினைச்ச உடனே வரணும், இல்லன்னா நானே பண்ணிக்கிறேன்னு சொல்றது ஒரு தவற திருத்துறதுக்கான வழி இல்ல அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து ஆனந்தி கிட்ட பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள லாஸ்லியா வர்றாங்க. லாஸ்லியாவை பார்த்தா அடையாளமே தெரியலங்க, வேற லெவல்ல இருக்கிறாங்க. அவங்களும் அவங்க படம் ப்ரொமோஷனுக்காக தான் வர்றாங்க. பழைய நினைவுகள் எல்லாம் பகிர்றாங்க. அவங்களுக்குமே முத்துக்குமரன் தான் ஃபேவரட் கண்டஸ்டன்டா இருக்கிறாரு. அவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும் போதும் செம ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அவங்களும் வெளியே போறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனோட மிகப்பெரிய ட்விஸ்ட், அதாவது எல்லா சீசன்லயும் பணப்பெட்டியை வைப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை வரும்போது இந்த தொகையோட வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் முடிவு பண்ணுவாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எப்பா பெட்டி எல்லாம் அப்படிலாம் ஈஸியெல்லாம் எடுக்க விட மாட்டோம், இந்த வாட்டி ஒரு பெட்டி எல்லாம் கிடையாது, ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பெட்டி வரும். எல்லா சீசன்லயுமே பெட்டி எடுக்கிறவங்க பெட்டியோட வெளியே போயிடணும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல பெட்டி எடுக்கிறவங்க திரும்பவும் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. போட்டியாளர்கள் எல்லாருமே செம ஹாப்பி ஆறாங்க. அதுக்கப்புறமா அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெட்டி குறிப்பிட்ட தூரத்துல வைக்கப்படும், அந்த பெட்டி எடுக்கிறதுக்கான டைமும் சொல்லுவோம். அந்த டைமுக்குள்ள பெட்டி எடுத்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வரல அப்படின்னா அந்த போட்டியாளர் போட்டியிலிருந்து விலக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார் Bigg Boss. அதுக்கப்புறமா பெட்டி எடுக்கிறதுக்கான முதல் டாஸ்க் வருது. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருந்து 30 மீட்டர் தொலைவுல பணப்பெட்டி வைக்கப்பட்டிருக்கும். அந்த பெட்டி எடுக்கிறதுக்கான டைம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 15 செகண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னடா 15 செகண்ட்ல எப்படிடா எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பாக்குற நமக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் இந்த டாஸ்க் லெட்டரை ஆனந்தி படிச்ச உடனே முத்து ரயான் ரெண்டு பேருமே நாங்க பெட்டி எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எழுந்து வராங்க. உண்மையாவே லைவ் ஸ்ட்ரீம்ல பாக்கும்போது என்ன முத்துக்குமாரா இது முட்டாள்தனமான முடிவா இருக்கு, எதுக்காகடா இப்படி பண்ற, நீ தாண்டா இந்த சீசனோட டைட்டில் வின்னர், தப்பி தவறி வெளியே போயிடாதடா அப்படிங்கிற மாதிரி நமக்கெல்லாம் பதற வச்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல Bigg Boss சொல்றாரு, இந்த டாஸ்க பொறுத்தளவுல Bigg Boss டீம் வந்து 14 செகண்ட்ல பண்ணி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Bigg Boss டீமே 14 செகண்ட்ல தான் முடிச்சிருக்காங்க அப்படின்னா மீதி ஒரு செகண்ட் தானப்பா இருக்குது, முத்துக்குமரன் வெளியே போயிருவானோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் கூட நமக்குள்ள வந்துச்சு. இருந்தாலும் முத்துக்குமரனை பொறுத்தளவுல ரொம்பவே கான்பிடண்டா நான் விளையாடுறேன், எனக்காக மக்கள் வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக நான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும், எதுவுமே பண்ணாம எனக்கு ஆதரவு கொடுக்கறவங்களை என்னால ஏமாத்த முடியாது, அதனால நான் டாஸ்க விளையாடுறேன் அப்படிங்கிற முடிவுக்கு முத்துக்குமரன் வர்றாரு. இவர் இப்படி முடிவெடுத்து கார்டன் ஏரியால நிற்கும் போது Bigg Boss கேக்குறாரு, முத்து ரெடியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. முத்துவும் ரெடின்னு சொல்றாரு. இருந்தாலும் Bigg Boss பொறுத்தளவுல கான்பிடண்டா இருக்கிறியா, நீ எடுத்த முடிவு ரொம்பவே தைரியமான முடிவு, அதுக்கு நான் உன்னை பாராட்டுறேன். நிச்சயமா இந்த பணப்பெட்டி டாஸ்க பொறுத்தளவுல இதுவரைய நடந்த சீசனோட வரலாற்றையே மாற்றி போடுற அளவுக்கு இந்த டாஸ்க் அமைய போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. முத்துக்குமரனும் டாஸ்க்கு தயாராறாரு. டாஸ்க் பசரும் அடிக்குது. முத்துவை பொறுத்தளவுல மின்னல் வேகத்துல போறாங்க. பெட்டி எடுத்துட்டு 12 செகண்ட்ல திரும்பவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றான். அந்த நேரம் Bigg Boss சொல்றாரு, எப்பா 12 செகண்ட்ல வந்துட்டப்பா அப்படிங்கிற சொல்றாரு. உண்மையாவே அந்த டாஸ்க பார்க்கும்போது வேற லெவல்ல ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது முத்துவுக்கு சும்மா எல்லாம் சப்போர்ட் பண்ணலடா, சப்போர்ட் பண்றதுக்கு தகுதியானவன் தான்டா முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி மாஸ் மூமெண்டா இருந்துச்சு. இருந்தாலும் அந்த பெட்டி எடுத்துட்டு வந்து முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 50,000 ரூபாய் நான் தீபக் அண்ணனுக்கு தான் கொடுப்பேன், அவரை பொறுத்தளவுல பெட்டி வச்சாங்க அப்படின்னா 50,000 ரூபாய் எடுத்துட்டு நான் வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அவருக்கு தான் இந்த பணம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. அதே நேரத்துல தீபக்குமே முத்துக்குமரன் மேல அவ்வளவு அன்பா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவரோட ஒரு வீடியோ பார்த்தேங்க. நான் வெளியே வரும்போது முத்துக்குமரன் அழுதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. கண்டிப்பா நாளைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள போறேன், அவனுக்கு சப்போர்ட்டா நிப்பேன், அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஆதரவு கொடுக்கிற எல்லாரும் சார்பாவும் அவனை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தீபக் அண்ணன் பேசினாரு. உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தளவுல முத்து தீபக் இவங்களோட நட்பை பார்க்கும்போது நட்புன்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு சகோதர பாசம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். முத்து எல்லா இடத்துலயும் தீபக் அண்ணனா தான் பார்த்தாரு. இன்னைக்கு கூட பொங்கல் செலிப்ரேஷன்ல ராஜு வந்து இருக்கும் போது பொங்கல் எல்லாம் சமைக்கிறாங்க. அந்த பொங்கலை கூட தீபக் அண்ணன் நீ இருந்திருந்தா உனக்கு ஊட்டி விட்டுருப்பேன் இந்தானே அப்படிங்கிற மாதிரி கேமரா முன்னாடி தீபக்கு கொடுக்கறாரு. பார்க்கும்போது அவ்வளவு கியூட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே என்ன பொறுத்தளவுல தீபக்குக்காக வெயிட்டிங் அப்படின்னு சொல்லுவேன். நான்லாம் மஞ்சரி எல்லாம் எதிர்பார்க்கலங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல டபுள் சைடு கோல் அடிப்பாங்க, முத்துக்குமரனையும் பாராட்டுவாங்க, ஜாக்லினுக்கும் சொம்பு தூக்குவாங்க. அதனால மஞ்சரி மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. என்ன பொறுத்தளவுல தீபக்கோட வரவுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பொறுத்தளவுல பெட்டி எடுத்து மாஸ் பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஜாக்லின் ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணுமா வேண்டாமா? அவங்களோட டிராமாவை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதாவது ஆனந்திய தனியா கூப்பிட்டு எனக்கும் பெட்டி எடுக்கணும்னு ஆசையா இருக்குது, ஆனா என்கிட்ட வேகம் இல்ல, அதை நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த டாஸ்க் வந்து ஆண்களுக்கு ஃபேவரா போகுது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் நினைக்கிறாங்க, அதனால ஃபீல் பண்றாங்க. ஜாக்லின் ஆண்கள் அணி பெண்கள் அணி இப்படின்னு இருக்கும் போதுல இருந்து நீங்க இததான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பிசிக்கல் டாஸ்க்னு வந்துட்டா ஆண்களுக்கு தான் பவர் அதிகமா இருக்குது, பெண்கள் தோத்துருவாங்க, இதெல்லாம் ரொம்பவே அன்ஃபேர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரி ஜாக்லின், உங்களால டாஸ்க் விளையாட முடியல அப்படின்னா விமன் கார்டை தூக்குறீங்கல்ல, தம் அடிக்க போகும்போது அந்த விமன் அப்படிங்கிறது தெரியலையாங்க. விஷால் 10 தடவை தம் அடிக்க போனா நீங்க 20 தடவை போறீங்களே, அப்ப தெரியலையா? ஏமா உன்னால முடியல அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு டிராமாவை போடுற அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஜாக்லினோட நாடகத்தை பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா நாடகக்காரி அன்ஷிதா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றா. உண்மையாவே அவளோட மூஞ்ச பார்த்தாலே எனக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுதுங்க. அவளே மாதிரி ஒரு போலியான போட்டியாளரை நான் இதுவரையா பார்த்தது கிடையாது. மனசுக்குள்ள முழுக்க முழுக்க வன்மத்தை வச்சுக்கிட்டு நான் ரொம்பவே நல்லவ, எல்லாரையும் அம்மா மாதிரி பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கா. இப்பவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா எல்லாரையும் கட்டி பிடிக்கிறா, கட்டிப்பிடி வைத்தியம் கொடுக்கறா. இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே நான் கட்டிப்பிடி வைத்தியம் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அது மட்டும் இல்லாம அவளோட முன்னாள் காதலர் அர்ணவையும் பாக்குறா. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தற்போதைய காதலர் விஷால கட்டி பிடிக்கிறா. அந்த நேரம் பக்கத்துல இருக்கிற சத்யா வந்து கோமாளி மாதிரி அன்ஷிதா விஷால் இந்த ரெண்டு பேரையும் வாழ்த்துறாரு. என்னமோ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி கட்டி பிடிச்சு நிக்கிறாங்க. இவர் வந்து அண்ணனா ஆசீர்வாதம் பண்றாரு. யோ போயா, உண்மையாவே சத்யா எல்லாம் வெளியேறும் போது அவன் நல்ல மனுஷன் ஐயா, மத்தவங்களை காயப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஃபீல் பண்ணேன். ஆனா திரும்ப வந்த சத்யாவை பொறுத்தளவுல ஜெஃப்ரி அப்படிங்கிற எச்ச கூட சேர்ந்து அந்த எச்ச புத்தி ஒட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கெல்லாம் அவன் நடந்துகிட்ட விதம் படு கேவலமா இருந்துச்சு. ஆமாங்க, வந்த அன்ஷிதாவை பொறுத்தளவுல லிவிங் ஏரியால எல்லாரையும் உட்கார சொல்றா. உட்கார சொல்லி வன்மத்தை கொட்டுறா. இப்படி லிவிங் ஏரியால எல்லாரும் உட்கார்றதுக்கு முன்னாடியே கார்டன் ஏரியால எனக்கு நிறைய விஷயங்களை கக்க வேண்டி இருக்குது, அதாவது வன்மத்தை கக்க வேண்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் எல்லாரையும் கூப்பிடுறா. அதை இந்த மாமா டிவி கட் பண்ணி தூக்கிட்டாங்க. இந்த இடத்துல லிவிங் ஏரியால என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல சௌந்தர்யாவை நான் கட்டி பிடிக்கணும்னு நினைக்கிறேன், அவளை எல்லாருமே காயப்படுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை கட்டி பிடிக்கிறா. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா உன்னோட கேம் சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறா. அதே நேரத்துல இன்னொன்னு என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, சௌந்தர்யா உனக்கு மட்டும் பிஆர் டீம் எல்லாம் கிடையாது, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளேயே முத்துக்குமரனுக்காக பிஆர் வேலை நிறைய பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சரி அன்ஷிதா, காஜி அன்ஷிதா, நீ வெளியே போய் ஒரு வீடியோ எல்லாம் பதிவு பண்ணியே உன் புது காதலனுக்காக, அதுக்கு பேர் என்னமா? மாமா வேலையா? அந்த விஷாலுக்காக நீ மட்டும் வீடியோ பதிவு பண்ணல, அவனோட இன்னொரு காதலையும் வீடியோ பதிவு பண்ணியிருந்தா. அதாவது தர்ஷிகா அன்ஷிதா இந்த ரெண்டு பேருமே விஷால் மேல எந்த தவறுமே இல்ல, நாங்க எங்க மனசம்மதத்தோட தான் அவங்க கிட்ட பேசணும் பழகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வீடியோ பதிவு பண்ணியிருந்தாளுங்க. இதுக்கு பேர் என்னது? பிஆர் வேலையா மாமா வேலையா? எனக்கு புரியல. அதுலயும் அன்ஷிதா கிட்ட வேற எதையும் எதிர்பார்க்க முடியாதுங்க. அவ வெளியே போனதுக்கு அப்புறமா ஜெஃப்ரி, ஆனந்தி, சத்யா இவங்க 3 பேரு கூடயும் நீச்சல் குளத்துல போட்ட கும்மாளத்தெல்லாம் நீங்க பாத்தீங்களா இல்லையா? ஜெஃப்ரி வந்து அரை ஒரு ஆடையில அன்ஷிதாவை நீச்சல் குளத்துல தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்பாரு. ஐயோ அதெல்லாம் பேசுறதுக்கே கடுப்பாதுங்க. இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்கள் இந்த இடத்துல வந்து முத்துக்குமரனை காலி பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேம் பிளே பண்ணிருக்கா. இவளை பொறுத்தளவுல வெளியே போனதுக்கு அப்புறமா சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பார்த்தா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆமாங்க, ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு எங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் சௌந்தர்யா தான் அப்படிங்கிற மாதிரி பேச வச்சு அதெல்லாம் வீடியோ பதிவா போட்டிருந்தாங்க. இப்படி வெளியே போனதுக்கு அப்புறமா விஷால் சௌந்தர்யா ரெண்டு பேருக்கும் மாமா வேலை பார்த்துட்டு உள்ள வந்து முத்துக்குமரன் மேல பழிய போடுறா அன்ஷிதா. அந்த இடத்துல முத்துக்குமரன் எழுந்து பேசுறான். அதாவது கடைசி வாரத்துல எல்லாருக்கிட்டையும் அன்பா இருப்போம், பாசிட்டிவா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளை டவுன் பண்றது நல்லாவே இல்ல, கேவலமா இருக்குது, ரொம்ப தப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் அவரோட வருத்தத்தை பதிவு பண்றாரு. உடனே அந்த இடத்துல அன்ஷிதா வந்து நல்ல வேஷம் போடுறா. முத்துக்குமரா நீ சூப்பரா விளையாடுறடா, இருந்தாலும் நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா உன்னோட வெற்றிக்கு காரணம் ரவீந்தர் அப்படிங்கிற மாதிரி அதை ரவீந்தர் எடுத்துப்பாரு, இதுக்காக தான் நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி நல்ல வேஷம் போடுறா. இருந்தாலும் முத்துக்குமரனை பொறுத்தளவுல எப்பா கடைசி வாரத்துல இருக்கிறோம், இந்த இடத்துல இருந்தும் வன்மத்தை கொட்டுறது நல்லாவே இல்ல. முதல் வாரங்கள்ல எப்படி எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் அன்பா பேசி பழகணுமோ அதே மாதிரி இருந்துட்டு போயிருவோம், வன்மத்தை கொட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன அட்வைஸ மட்டும் கொடுத்துட்டு அவர் போறாரு. அதுக்கப்புறமா சாச்சனா எழுந்து வந்து அவங்களோட வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. வேற ஒன்னும் கிடையாதுங்க, சேலஞ்சிங் 8ஆ நாங்க 8 பேர் வந்திருந்தோம், நாங்க எல்லாருமே நெகட்டிவ ஸ்பிளிட் பண்ணிட்டோம், வன்மத்தை கொட்டிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எங்க மேல பழி போடுறீங்க. அதுக்கப்புறமா வர்றவங்க எல்லாருமே நாங்க பாசிட்டிவா வர்றோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க, இதெல்லாம் எங்களால ஏத்துக்கவே முடியாது. நாங்களுமே கெஸ்டா வந்திருந்தா எல்லாருக்கிட்டையும் அன்பா மட்டும்தான் இருந்திருப்போம், ஆனா நாங்களும் ஒரு போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாரு, நாங்க டாஸ்க்குக்காக தான் பண்ணமே தவிர எங்களுக்கு யார் மேலையும் தனிப்பட்ட வன்மம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சாச்சனா பதிவு பண்றாங்க. இதே கருத்தை தாங்க நானும் சொல்றேன். இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல Vijay Tv ப்ராடக்ட் எல்லாத்தையும் பிறகு வர சொல்றானுங்க. அதாவது Vijay Tv ப்ராடக்ட் இல்லனா Vijay Tv ப்ராடக்ட்டுக்கு சொம்பு தூக்குறவனுங்க இவனுங்க எல்லாம் செகண்ட் ரவுண்ட்ல வர்றானுங்க. முதல் ரவுண்ட்ல வந்தது எல்லாருமே முத்துக்குமரனுக்கு கிட்டத்தட்ட ஆதரவு பண்றவங்க. அவங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே Bigg Boss வந்து ஒரு கேவலமான டாஸ்க கொடுக்கறாரு. அந்த டாஸ்க்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களோட முகத்திரையை கிழிக்கிறாங்க. உண்மையாவே இந்த சேலஞ்சிங் 8ல வந்தவங்க தப்பாவோ பொய்யாவோ எந்த கருத்தையும் பதிவு பண்ணல, வெளியே இருக்கிற மக்கள் கருத்தை தான் அவங்க சொன்னாங்க. அதாவது ஜாக்லின் போலியா நடிக்கிறா, அவளோட நட்பு போலியானது, அவளை பொறுத்தளவுல உறவாடி கெடுக்கிறதுல கை தேர்ந்தவ அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோட முகத்திரையை கிழிச்சிருந்தாங்க. அதே மாதிரி சௌந்தர்யாவை பொறுத்தளவுல பிஆர் டீமை செட் பண்ணிட்டு தான் உள்ள இருக்கா. அவளுக்கு ஃபைனல் வீக்குக்கு வர்றதுக்கு எந்த தகுதியுமே இல்ல. உள்ள எதுவுமே பண்ணாம சௌந்தர்யா இருக்கிறா, வெளியே அவளோட பிஆர் டீம் தான் அவளுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சௌந்தர்யா ஒரு தற்குறி அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேரோட முகத்திரையும் கிழிச்சிருந்தாங்க. இருந்தாலும் திரும்ப வர்றவனுங்க எல்லாருமே அவனுங்க ரொம்பவே நல்லவனுங்க மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனா பாக்குற என்ன பொறுத்தளவுல டாஸ்க்குக்காக சேலஞ்சிங் 8ல வந்த போட்டியாளர்கள் பண்ணதை விட திரும்ப வந்த சத்யாவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், கேவலமா வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல சாச்சனா வருத்தப்பட்டு பேசும்போது கூட சத்யா ஜெஃப்ரி நடந்துகிட்ட விதம் படு கேவலமா இருந்துச்சு. சாச்சனா ஃபீல் பண்ணி அழுது பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சத்யாவா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும் கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. விஷால் வந்து இழிச்சுக்கிட்டு இருக்கான். பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த கான்வர்சேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஷால் அன்ஷிதா அவங்களோட காஜி காதலை திரும்பவும் ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் மாமா வேலை பாக்குறதுக்காக சத்யா இருக்கிறாரு. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. பெட்ரூம் ஏரியால முத்து, சத்யா, ஜெஃப்ரி, ரவீந்தர், சுனிதா, சாச்சனா, அர்ணவ், விஷால், தர்ஷா இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதையே நான் தப்புன்னு தான் சொன்னேன். ஆனா திரும்ப வந்த அன்ஷிதா வந்து எல்லாருமே சௌந்தர்யாவை போட்டு அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு ஆறுதல் கொடுக்கிற மாதிரி அவங்களை கட்டி பிடிக்கிறாங்க. அதே நேரத்துல என்ன டவுன் பண்றதுக்காக எனக்கு பிஆர் டீம் வேலை பார்க்கறதுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ளேயே ஆட்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறது கேவலமா இருக்குது. எனக்கு பிஆர் டீம் செட் பண்ற அளவுக்கு என்கிட்ட பண வசதி கிடையாது. நான் யாருக்கும் பணம் கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லல. என்னோட கேமை பிடிச்சு என்ன பிடிச்சவங்க தான் எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி பிஆர் டீம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல சுனிதாவும் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. அதாவது அன்ஷிதா பேசுனது தப்பு தான், பிஆர் டீம்னா என்ன அப்படிங்கிற புரிதல் இல்லாம அன்ஷிதா பேசிட்டா. பிஆர் டீம் அப்படிங்கிறவங்க பணத்தை வாங்கிட்டு இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுறவங்க தான் பிஆர் டீம். ஆனா முத்துக்குமரனுக்காக ரவீந்தர் பேசுறதா இருக்கட்டும், நான் பேசுறதா இருக்கட்டும், சாச்சனா பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாம் நாங்க பிடிச்சு போய் பேசுறது, இதுல எந்த தவறுமே கிடையாது. இந்த இடத்துல அன்ஷிதா பேசுனது தப்பு அப்படிங்கிற மாதிரி சுனிதாவும் பேசுறாங்க. சத்யாவும் அந்த கருத்தை ஏத்துக்கிறான். அதாவது ரவீந்தர் எப்படி முத்துக்குமரன் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி என்ன பொறுத்தளவுல விஷால் ஜெயிக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். இதெல்லாம் எப்படி பிஆர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சத்யாவும் பேசுறாரு. ஒரு கட்டத்துல ரவீந்திர பொறுத்தளவு உடைஞ்சிடுறாரு. அதாவது என்ன வச்சு உன்னோட கேம் உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்க அன்ஷிதா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வருத்தமா இருக்குது. ஒண்ணு, நான் இன்னைக்கே Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போயிடணும், இல்லனா இந்த கேம் முடியிற வரைக்கும் உங்ககிட்ட பேசாம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல அண்ணன் பாக்குற மக்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே என்ன பிடிக்கும், என்னோட கேம் சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க. அவங்க எல்லாருமே என்னோட பிஆர் ஆயிர முடியாது, எல்லாருக்குமே என் மேல அன்பு இருக்குது, இல்லனா என்னோட கேம் ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, அதை நினைச்சுல நீங்க வருத்தப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ரவீந்திர முத்துக்குமரன் வந்து சமாதானப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம ரவீந்திர கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்றாரு, உங்களை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கறத வெளிப்படையா சொல்லாதீங்க, அதுதான் தப்பா போகுது, வெளியே போற வரைக்கும் அப்படி வார்த்தையை மட்டும் பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர்ட்ட சொல்றாரு. அதே நேரத்துல முத்துக்குமரன் இன்னொன்னு சொல்றாரு, யாரு என்னதான் பிஆர் டீம் வச்சாலும் சரிதான், இல்லனா யாரு யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரிதான், கடைசியில மக்கள் யாரு ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவரோட தெளிவுரையை கொடுத்து முடிக்கிறாரு. இது தாண்டா உண்மை.
என்னதான் பிஆர் டீமை செட் பண்ணாலும் மக்கள் ஆதரவுக்கு முன்னாடி எந்த பிஆர் டீமாலையும் எந்த ஆணியும் புடுங்க முடியாது. ஏன் ஹெவி பிஆரோட உள்ள இருக்கிற சௌந்தர்யாவோட நிலைமைய ஓட்டிங்ல பாத்தீங்கல்ல, பதறிக்கிட்டு இருக்குது. முத்துவுக்கு பிஆர் வேலை பாக்குற மக்களை பொறுத்தளவுல ஓட்டிங்ல தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அபிஷியலா இருக்கட்டும் அன்அபிஷியலா இருக்கட்டும் மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த மக்கள் மேல முழு நம்பிக்கையை வச்சு முத்துக்குமரனும் அவரோட கேமை தொடர்ந்துகிட்டு இருக்காரு. உள்ள போற எச்சைகள் எல்லாருமே முத்துக்குமரனை எப்படியாவது உடைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அன்ஷிதாவுக்கு புரிய வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுனிதா கார்டன் ஏரியால அன்ஷிதாவை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. என்னதான் இருந்தாலும் அன்ஷிதா நீ இப்படிலாம் பேசிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாங்க. அந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவுல இல்ல எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது, இந்த வீட்டுல சௌந்தர்யா மட்டும் தான் பிஆர் டீமை செட் பண்ணிட்டு வந்திருக்காளா, ஜாக்லினுக்கு தான் பிஆர் டீம் இருக்குது, ஜாக்லினோட பிஆர் டீம் வந்து நான் ஜாக்லினை நடிக்கிறான்னு சொன்னதுக்கு என்ன அவ்வளவு கேவலப்படுத்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல சௌந்தர்யா மட்டும் பிஆர் டீமை செட் பண்ணிட்டு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு நபரை டார்கெட் பண்றது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் இந்த இடத்துல ரவீந்திர போட்டு பொழந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அட எச்ச, ஜாக்லின் பிஆர் டீமை செட் பண்ணிருக்கா, இல்லனா அந்த பிஆர் டீம் உன்னை போட்டு பொழந்தாங்கன்னா நீ Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து ஜாக்லினா தான் நான் பொழந்திருக்கணும், எதுக்காக இந்த இடத்துல முத்துக்குமரன் அசிங்கப்படுத்துற? முத்துக்குமரன் பிஆர் செட் பண்ணல அப்படிங்கிறது உனக்கும் தெரியும். அதாவது இந்த இடத்துல சுனிதா அன்ஷிதா இவங்க ரெண்டு பேரோட வாக்குவாதம் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல போகுது. எந்த இடத்துலயும் முத்துக்குமரனுக்கு பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கறத அன்ஷிதா சொல்லவே இல்ல. ஜாக்லினுக்கு பிஆர் டீம் இருக்குது, வெளியே போன அருணுக்கு பிஆர் டீம் இருக்குது, சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாளே தவிர முத்துக்குமரனுக்கு பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கறத அவளால சொல்லவே முடியல. எதுக்காகன்னா முத்துவுக்கு சப்போர்ட் பண்றது எல்லாருமே சாதாரண பொதுமக்கள், உழைக்கிற வரைக்கும். ஆமாங்க, உழைக்கிறவனுக்கு தான் உண்மையா உழைக்கிறவனோட கஷ்டம் என்ன அப்படிங்கறது தெரியும். நம்மளை பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு காரணமே அதுதான். கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து உழைப்பையும் தமிழையும் மட்டுமே நம்பி இந்த இடத்துக்கு வந்திருக்கான் முத்துக்குமரன். அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல அன்ஷிதா அப்படிங்கிற மலையாள சேச்சி பண்றது எச்ச வேலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. இந்த எச்ச வேலையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களோட காஜி கண்டென்ட்ட ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, நம்ம Bigg Boss வீட்டுல இருக்கிற மன்மதன் விஷால் கூட சேர்ந்து மன்மத லீலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா தர்ஷிகா இந்த ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. அந்த இடத்துல பவித்ரா வந்து தர்ஷிகாவை போட்டு பொளக்குறாங்க. நான் தான் உங்ககிட்ட முதல்லயே சொன்னேனேடி, நான் சொன்னதை கேட்டு தொலைஞ்சிருக்கலாம்ல, நான் சொல்லும் போதெல்லாம் நீ கேட்கவே இல்ல, நாய் அடிபட்டு தான் திருந்தது அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவை போட்டு பொளக்குறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகாவும் தன்னோட தவற ஒத்துக்கிறாங்க. நீ சொல்லும் போதே நான் கேட்டிருக்கலாம், இப்பதான் நான் அதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறேன், என்னெல்லாம் செருப்பாலேயே அடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க செருப்பையே எடுத்து அவங்கள அடிச்சுக்க பாக்குறாங்க. பார்க்கும்போது கொஞ்சம் பரிதாபமா தான் இருந்துச்சு. ஆமாங்க, தர்ஷிகாலாம் டாப் 5க்குள்ள வருவாங்கன்னு எதிர்பார்த்த ஒரு போட்டியாளர் விஷாலோட மன்மத லீலையில விழுந்து அவங்களோட கேமை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல விஷாலுக்கு சிம்பத்தி ஓட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போன வாரம் அப்படி ஒரு டாஸ்க கொடுத்து விஷால போட்டு பொளந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன பண்ணுங்க, நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதாவது ஃபைனல் வீக்குக்கு இவங்க தான் வருவாங்க அப்படிங்கறத நம்மளால முடிவு பண்ண முடியாது. அதே நேரத்துல இந்த சீசனோட டைட்டில் வின்னரா யாரு வரணும் அப்படிங்கறத முடிவு பண்ற சக்தி நம்ம கிட்ட இருக்குது. அதை சரியா பயன்படுத்துங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹாட் ஸ்டார்லயும் ஓட்டு போடுங்க. முத்துக்குமரனோட போன் நம்பருக்கு முடிஞ்ச அளவு மிஸ்ட் கால் கொடுங்க. உண்மையா உழைக்கிறவனுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல அன்ஷிதா பண்ணதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.